Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம Group 4 எக்ஸாமுக்கான முக்கியமான physics question பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த PDF என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த பிடிஎஃபோட லிங்க் சென்ட் பண்ணுறோம். டோட்டல் 50 கொஷின் இருக்குது. இந்த 50 கொஷினில் நீங்கள் டோட்டல் எவ்வளோ கொஷின் கரெக்டாக பண்ணுறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்ன சப்ஜெக்ட்லேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி PDF வேணும்னு சொல்லுங்கள். அதுலேருந்து நாங்கள் கொஷின் எடுத்து PDF send பண்ணுறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கொஷினுக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் கொஷின், விசையின் திருப்புத்திறனின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ நியூட்டன் மீட்டர் தான் கரெக்டான ஆன்சர். ஃபர்ஸ்ட் கொஷின், விசையின் திருப்புத்திறன் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான answer option A newton metre. அடுத்து ரெண்டாவது கொஷின், நியூட்டனின் முதல் விதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? நியூட்டன் முதல் விதி என்னன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இம்பார்ட்டண்டான கொஷின் என்னென்னா, ரெண்டாவது கொஷின் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ நிலைம விதி தான் நியூட்டனின் முதல் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து மூணாவது கொஷின், நியூட்டனின் இரண்டாம் விதி என்னன்னு கேட்டிருக்காங்க. நியூட்டன் இரண்டாம் விதி என்னன்னா ஆப்ஷன் பி உந்தம் தான் நியூட்டன் இரண்டாம் விதி. அடுத்து ஃபோர்த் கொஷின், நியூட்டனின் மூன்றாம் விதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர் விசை ஒன்றுன்னு சொல்கிறது தான் நியூட்டனின் மூன்றாம் விதி. அடுத்து அஞ்சாவது கொஷின், நியூட்டனின் இரண்டாம் விதியின் வேறு பேர்னு கேட்டிருக்காங்க. அஞ்சாவது கொஸ்டின் என்ன கரெக்டான ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ விசையின் விதி. நியூட்டன் இரண்டாம் விதியின் வேறு பேர்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் விசையின் விதி தான் கரெக்டான ஆன்சர். ஆறாவது கொஷின், விசையின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நியூட்டன். விசையின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நியூட்டன். இந்த மாதிரி கொஷின் எஸ்ஐ அலகு ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். இதெல்லாம் பார்த்துக்கோங்க, கரெக்டாக கண்டிப்பாக வரும். அடுத்து ஏழாவது கொஷின், இயற்பியல் அலகு விசையின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. இயற்பியல் அலகு விசையின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான answer option D kilogram. Kilogram வந்து இயற்பியல் அலகு விசையின் எஸ்ஐ அலகுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து எட்டாவது கொஷின், மிக குறைந்த காலத்தில் மிக அதிக அளவு செயல்படும் விசை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கணத்தாக்கு விசை. கணத்தாக்கு விசை என்னன்னா கொஞ்சம் குறைந்த காலத்தில் மிக அதிக அளவு செயல்படும் விசை அப்படின்னு சொல்கிறது தான் கணத்தாக்கு விசை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கொஷின், ராக்கெட் ஏவுதலில் பயன்படுத்தும் விதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நியூட்டன் மூன்றாம் விதி தான் ராக்கெட் ஏவுதலில் பயன்படும் விதின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் விதி, நியூட்டன் மூன்றாம் விதி தான் ராக்கெட் ஏவுதல் தான் என்னென்னா ஒரு விசையை செலுத்தும் போது அதுக்கு இதான ஒரு விசை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் நியூட்டன் மூன்றாம் விதி. ஓகேங்களா? அடுத்து பத்தாவது கொஷின், நிலைமம் எதனை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. பத்தாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி பொருளின் நிறைய சார்ந்ததான் நிலைமம். நிலைமம் எதை சார்ந்தது? பொருளின் நிறைய சார்ந்தது. அடுத்து 11வது கொஷின், கணத்தாக்கம் எதற்கு சமானதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உந்த மாற்றத்துக்கு சமமானது தான் கணத்தாக்கு. ஓகேங்களா? அடுத்து 12வது கொஷின், நிறை மதிப்பு மாறாமல் புவியானது தனது ஆரத்தில் 50% சுருங்கினால் புவியின் பொருட்களின் எடையானது எத்தனை சதவீதம் அதிகரிக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இன்னொரு டைம் கொஸ்டின் வாசிங்க பாருங்க. நிறை மதிப்பு மாறாமல் புவியானது தனது ஆரத்தில் 50% சுருங்கினால் புவியின் பொருட்களின் எடையானது எத்தனை சதவீதம் அதிகரிக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 300. அடுத்து 13வது கொஸ்டின், இடப்பெயர்ச்சி நிகழ்வதற்கு என்ன தேவைன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 13வது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா இடப்பெயர்ச்சி நிகழ்வதற்கு என்ன தேவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி விசை தான் தேவை. இடப்பெயர்ச்சி ஆகிறதுக்கு நடைபெற என்ன தேவை? விசை தேவை. அடுத்து 14வது கொஸ்டின், 100 கிலோகிராம் நிறையுடைய மனிதன் எடை புவிப்பரப்பில் எவ்வளவு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. 14வது கொஸ்டின் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி 980 நியூட்டன் தான் கரெக்டான ஆன்சர். இன்னொரு டைம் கொஸ்டின் பார்க்குறேங்க. 100 கிலோகிராம் நிறையுடைய மனிதன் எடை புவிப்பரப்பில் எவ்வளவு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 980 என் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து 15வது கொஸ்டின், நிறங்களின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. 15வது கொஸ்டின் என்னன்னா நிறங்களின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிறமாலை. அடுத்து 16வது கொஸ்டின், வானம் நீல நிறமாக தோன்ற காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒளிச்சிதறல் தான் வானம் நீல நிறமாக தோன்றதுக்கான காரணம்னு சொல்கிறாங்க. அடுத்து 17வது கொஸ்டின், சூரியன் ஒளிரும் போதும் மறையும் போதும் சிவப்பாக தோன்ற காரணம் என்னன்னு கேட்டாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டண்டான கொஸ்டின். சூரியன் ஒளிரும் போதும் மறையும் போதும் சிவப்பாக தோன்ற காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒளிச்சிதறல் காரணமாக தான் சூரியன் வந்து ஒளிரும் போதும் மறையும் போதும் சிவப்பு தோற்றமாக காணப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து 18வது கொஸ்டின், ஒளிப்பட கருவியில் பயன்படும் லென்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ குவி லென்ஸ் தான் ஒளிப்பட கருவியில் பயன்படும் லென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அடுத்து 19வது கொஸ்டின், தூரப்பார்வை சரி செய்யப்படும் லென்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குவி லென்ஸ் தான் கரெக்டான ஆன்சர். தூரப்பார்வை சரி செய்ய பயன்படும் லென்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குவி லென்ஸ். ஓகேங்களா? அடுத்து 20வது கொஸ்டின், நுண்ணோக்கிகள் தொலைநோக்கிகள், நல்லா பார்த்துக்கோங்க, நுண்ணோக்கிகள் தொலைநோக்கிகள் பயன்படும் லென்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குவி லென்ஸ் தான் கரெக்டான ஆன்சர். நுண்ணோக்கியிலையும் தொலைநோக்கிலையும் பரப்புறது தான் குவி லென்ஸ். அடுத்து 21வது கொஸ்டின், கலீலியோவின் தொலைநோக்கியில் கண்ணருகு லென்ஸாக பயன்படுது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி குழி லென்ஸ் தான். கலீலியோவின் தொலைநோக்கி கண்ணருகு லென்ஸாக பயன்படுது வந்து குழி லென்ஸ். ஆப்ஷன் டி தான் கரெக்டு.
அடுத்து 22வது கொஷின், ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கொஷின். லென்ஸ் திறனின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ டயாப்டர் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 23வது கொஷின், குவி லென்ஸ் பெரும்பாலும் தோற்றுவிப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மெய்பிம்பங்கள். குவி லென்ஸ் எப்பயுமே மெய்பிம்பத்தை மட்டும்தான் தோற்றுவிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் கரெக்டான ஆன்சர். பெரும்பாலும் ஓகேங்களா, என்ன தோற்றுவிக்கும்னா மெய்பிம்பங்களை தான் தோற்றுவிக்கும். ஓகேங்களா. அடுத்து 24வது கொஷின், குவிலென்ஸ் பெரும்பாலும் தோற்றுவிப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன தோற்றுவிக்கும்னா இது வந்து மாயபிம்பம் தான் குவிலென்ஸ் பெரும்பாலும் தோற்றுவிக்கும். ஓகேங்களா. அடுத்து 25வது கொஷின், விழிக்கோளத்தின் முன்பகுதியில் காணப்படும் படலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கார்னியா தான். விழிக்கோளத்தின் முன்பகுதியில் காணப்படும் படலம்னு சொல்கிறது கார்னியா. ஓகேங்களா. அடுத்து 26வது கொஷின், கண்ணில் ஒளி விலகல் நடைபெறும் முக்கிய பகுதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கார்னியா. ஒளி விலகல் கண்ணில் வந்து ஒளி விலகல் எங்கே நடைபெறுதுன்னு கேட்டிருக்காங்க. கார்னியா. நல்லா வச்சுக்கோங்க, ஒளி விலகல் கார்னியா நடைபெறுது. அடுத்து 27வது கொஷின், ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கொஷின். 27வது பார்ப்போம். கண்ணில் நிறமுடைய பகுதியின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐரிஸ் தான் கண்ணில் வந்து நிறமுடைய பகுதியா. ஓகேங்களா. அடுத்து 28வது கொஷின், கண் பார்வையின் உள்ளே நுழையும் ஒளிக்கதிர்களை கட்டுப்படுத்துவது எதுன்னு கேட்டிருக்காங்க. கண் பார்வை உள்ளே நுழையும் ஒளிக்கதிர், கண் பார்வையில் இருக்குல்ல அதில் வந்து உள்ளே நுழையும் ஒளிக்கதிர்களை கட்டுப்படுத்துவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐரிஸ் தான் ஒளிக்கதிர்கள் வந்து கட்டுப்படுத்துது. அடுத்து 29வது கொஷின், மனித கண்ணின் மைய பகுதி என்னன்னு கேட்டாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, மனித கண்ணின் மைய பகுதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கண்பாவை தான் மனித கண்ணின் மைய பகுதின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. அடுத்து 30வது கொஷின், விழிக்கோளத்தின் பின்புறம் உட்பரப்பு என்ன? பின்புற உட்பரப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்தோம் கொஷின் மட்டும். விழிக்கோளத்தின் பின்புற உட்பரப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ விழித்திரை தான் பின்புற உட்பரப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்து 31வது கொஷின், மனிதனின் கண்ணில் மிக அதிக உணர் நுட்பகுதியாக நுட்பம் உடைய பகுதி எதுன்னு கேட்டாங்க. இதனால் மனிதனோட கண்ணில் மிக அதிக உணர் நுட்பம் உடைய பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ரெட்டினா தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 32வது கொஷின், மனித கண்ணில் வெளி லென்ஸை தாக்கி பிடிப்பது என்னன்னு கேட்குறாங்க. தாங்கி பிடிப்பதுன்னு சொல்லுவாங்க. கொஷின் மாதிரி இருக்குது. தாங்கி பிடிப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சிலியாரி தசை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து வெளி லென்ஸை தாங்கி பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. அடுத்து 33வது கொஷின், இயற்கையில் அமைந்த குவி லென்ஸாக பயன்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா.
33வது கொஷின் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி விழி லென்ஸ் தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்து 34வது கொஷின், கண்ணில் உள்ள ஒளி புகும் படலத்தின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கார்னியா. ஒளி புகும் படலம் என்னன்னு கேட்டால் கார்னியா. அடுத்து 35வது கொஷின், மனித கண்ணில் மீச்சிறும் தொலைவு அல்லது அண்மை புள்ளி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 25 சென்டிமீட்டர். மனித கண்ணின் மீச்சிறு தொலைவு அல்லது அண்மை புள்ளி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 25 சென்டிமீட்டர். அடுத்து 36வது கொஷின், கிட்ட பார்வை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ மயோபியானா தான் கிட்ட பார்வை. இந்த கொஷின் இம்பார்ட்டண்டான கொஷின், பார்த்துக்கோங்க நல்லா. தூர பார்வை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் இம்பார்ட்டண்டான கொஷின். 37வது கொஷின் இம்பார்ட்டண்டான கொஷின். ஹைப்பர் மெட்ரோபியாங்கிறது தான் தூரப்பார்வையோட இன்னொரு பேர். அடுத்து 38வது கொஷின், விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு எதனால் ஏற்படுங்க? விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு எதனால் ஏற்படுதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வயது முதிர்வு காரணமாக ஏற்படுகிறது. அடுத்து 39வது கொஷின், விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு எதன் மூலமாக, இது வந்து வயது முதிர்வுனால ஏற்படுகிறது, இதை சரி செய்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. எந்த லென்ஸோ அல்லது எதை வச்சு சரி செய்கிறாங்கன்னு பார்க்குறாங்க. அடுத்து 39வது கொஸ்டின் ஆன்சர்னா இரு குவிய லென்ஸ் அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. விழி ஏற்பமைப்பு திறன் குறைபாடை சரி செய்கிறது வந்து ஆப்ஷன் சி இரு குவிய லென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்து 40வது கொஷின், பார்வை சிதறல் குறைபாடு எதன் மூலம் சரி செய்யப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உருளை லென்ஸ் மூலிமா தான் பார்வை சிதறல் குறைபாடு வந்து சரி பண்ணுறாங்க. அடுத்து 41வது கொஷின், கடிகாரம் பழுது பார்ப்பவர்கள், நல்லா பார்த்துக்கோங்க இம்பார்ட்டண்டான கொஷின். கடிகாரம் பழுது பார்ப்பவர்கள் பயன்படுத்தும் நுண்ணோக்கியில் பயன்படுவது எந்த லென்ஸுன்னு கேட்டிருக்காங்க. செமையான கொஷின். இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ குவி லென்ஸ். அடுத்து 42வது கொஷின், கூட்டு நுண்ணோக்கியில் குறைந்த குவிய தூரம் கொண்ட குவி லென்ஸின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் பி பொருளருகு லென்ஸ் தான். இது என்ன பார்த்துக்கோங்க, இன்னொரு டைம் கொஷின் கூட பார்த்துக்கோங்க. கூட்டு நுண்ணோக்கியில் குறைந்த குவிய தூரம் கொண்ட குவி லென்ஸின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பொருளருகு லென்ஸ். ஓகேங்களா? அடுத்து 43வது கொஷின், கூட்டு நுண்ணோக்கியில் அதிக தூரம் கொண்ட குவி லென்ஸின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி கண்ணருகு லென்ஸ் தான் அதிக தூரம் கொண்ட குவி லென்ஸ்னு சொல்லுவாங்க. அடுத்து 44வது கொஷின், ஒளி விலகல் தொலைநோக்கியில் பயன்படுவது, ஒளி விலகல் தொலைநோக்கியில் பயன்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி லென்ஸுகள் தான் பயன்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து 45வது கொஷின், ஒளி எதிரொலிப்பு தொலைநோக்கிகள் பயன்படுது. ஒளி எதிரொலிப்பு தொலைநோக்கியில் பயன்படுது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோலாடிகள் தான் ஒளி எதிரொலிப்பு தொலைநோக்கியில் பயன்படுகிறது. அடுத்து 46வது கொஷின், ABCD என்ற இன்னொரு டைம் வரைக்கும் A, B, C, D என்ற நான்கு பொருள்களின் ஒளிவிலகல் எண்கள் முறையே 1.31, 1.43, 1.33, 2.4 எனில் இவற்றின் ஒளியின் திசை வேகம் பெருமமாக உள்ள பொருள் எதுன்னு கேட்டேன். இப்போ என்ன சொல்லிடுறாங்க, ABCD நான்கு பொருள் ஒளிவிலகலின் முறையே ஒரு 4 நம்பர் கொடுத்துட்டாங்க. இதில் ஒளியின் திசைவேகம் பெருமமாக உள்ளது எது, பெருமமாக எது இருக்குன்னு கேட்டிருக்காங்க. 46வதுக்கு ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர் ஏ. 47வது கொஷின், ஒரு லென்ஸின் திறன் 4D எனில் அதன் குவிய தொலைவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது இம்பார்ட்டண்டான கொஷின். ஒரு லென்ஸின் திறன் 4D எனில் அதன் குவிய தொலைவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி -0.25 தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்து 48வது கொஷின், சொல் அகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை படிப்பதற்காக உகந்த குவிய லென்ஸ் தூரம் எத்தனை சென்டிமீட்டர் இருக்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி 5 சென்டிமீட்டர் தான். சொல்லகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை படிப்பதற்காக உகந்த குவி லென்ஸ் தூரமாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து 49வது கொஷின், ஒளிக்கதிரின் பாதை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி ஒளிக்கதிர் பாதைன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? 49வது கொஷின் ஆப்ஷன் டி கரெக்டான ஆன்சர். ஒளி கதிர் பாதைன்னு சொல்லுவாங்க. ஒளிக்கதிர் பாதைன்னு எவ்வாறு அழைக்கணும்னா ஒளிக்கதிர் பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டான ஆன்சர். அடுத்து 50வது கொஷின், ஒளி புகும் ஊடகத்தின் ஒளி விலகல் எண் எப்போது ஒன்றை விட, ஒரு டைம் நல்லா கொஷின் படிக்கிறேன் பாருங்க. கொஷின் முதல்ல கரெக்டாக படிங்க. ஓகே, ஒரு ஒளி புகும் ஊடகத்தின் ஒளி விலகல் எண் எப்போதும் ஒன்றை விட எவ்வாறு இருக்கும் கேட்டிருக்காங்க. குறைவாக இருக்குமா, இல்லை மிக குறைவாக இருக்குமா, இல்லை அதிகமாக இருக்குமா, இல்லை ரெண்டும் சமமாக இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி கரெக்டு. இதுதான் அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு என்ன சப்ஜெக்ட்லேருந்து இதே மாதிரி கொஷின் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் அடுத்து 50 கொஷின் டெஸ்ட் பார்ப்போம். இது வந்து டெஸ்ட் 6 பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு டெஸ்ட்லேருந்து என்ன சப்ஜெக்ட் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சப்ஜெக்டை நாங்கள் கொஷினாக ரெடி பண்ணி போகிறோம். Thank you.